வணக்கம். வள்ளுவர்கிட்ட கேள்வியாக கேட்குறாங்க, எதுக்குங்க இனிமையான சொற்களை பேசணுங்கிறீங்க? கோபம் வருதுங்க, இவங்க பண்ணுறதையெல்லாம் பார்த்தா தாங்க முடியலங்க கோபம், சும்மா அப்படியே பிச்சு விட்டுறணும் போல இருக்கு, கத்தி விட்டுறணும் போல இருக்கு, கடிச்சு துப்பிடணும் போல இருக்கு, காய்ச்சி எடுத்துடணும் போல இருக்கு. கொங்கு பாஷையில் சொன்னால் கொங்கு மொழியில் வணக்கு வணக்குன்னு வணக்கிடணும் போல இருக்கு. அப்புறம் எப்படிங்க சொல்றது? கோபங்க. அவ்வளவு கஷ்டப்பட்டு சொல்லி கொடுத்தோம், வெறும் ஐம்பது மதிப்பெண் வாங்கிட்டு வந்து நிற்கிறான் பையன். நான் என்ன பண்ணட்டும்? கத்தி விட்டுட்டேன், கண்ணு மண்ணு தெரியாமல் பேசி விட்டுட்டேன். அப்புறம் என்னவோ நீங்கள் வந்து இனிமையாக சொல்லு இனிமையாக சொல்லுங்கிறீங்க, என்னங்க அது? இதில் யோசித்து பார்ப்போம். கோபத்தில் ஒருத்தர் கத்துறார், அவருக்கு ரத்தம் அழுத்தம் அதிகமாயிடுது. அந்த திட்ட ஒருத்தர் வாங்கிக்கிறாரு, கேட்குறார். அவர் உங்ககிட்ட வேலை பார்க்குற ஊழியராக இருந்தால் கொஞ்ச நேரம் வரைக்கும் பேசாமல் இருப்பார், இல்லைன்னா அந்த இடத்த விட்டு போயிடுவார். அல்லது தா சாலையோரத்தில் நடக்குதா அவரும் பதிலுக்கு பதில் எதிர்த்து பேசுவார். அப்போ என்ன ஆகும்? வாய்ச்சண்டை கைச்சண்டையாக மாறி கைச்சண்டை காவல் நிலையம் வரைக்கும் போய் நீதிமன்றம் வரைக்கும் போகக்கூட வாய்ப்பு இருக்குது. பல கைதிகள் சிறையில் இருக்கிறவர்களெல்லாம் இந்த மாதிரி சின்ன சண்டையில் ஆரம்பித்து பெரிய சண்டைக்கு போனவர்கள்தான். ஒரு அழகான நடிகை பெர்னாட் ஷா என்கிற மிகப்பெரிய ஞானியிடம், பெர்னாட் ஷா அவ்வளவு அழகாக இருக்க மாட்டார், முக அழகில் முகம் அழகாக இருக்கார். அந்த பெர்னாட் ஷா கிட்ட போய் இந்த அழகான நடிகை சொன்னாங்களாம், நானும் நீங்களும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா எவ்வளவு என்ன மாதிரி ஒரு அழகா உங்களை மாதிரி ஒரு அறிவா குழந்தை பிறந்தா எப்படி இருக்கும்? அதுக்கு பெர்னாட் ஷா சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், அதன் அப்படி இருந்தால் பரவாயில்லைங்க, உங்களை மாதிரி அறிவும் என்ன மாதிரி அழகுமா பிறந்துட்டா என்ன பண்ணுறது, அதனால வேணான்னாராம். அதுதான் இனிமையாக சொல்லுவது. பிடிக்கல வேணாங்கிறத எவ்வளவு இனிமையாக சொல்கிறாங்க பாரு. ஏன் அப்படி சொல்லணும்? அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொலின். அல்லவை தேய, அல்லவைனா என்ன? நம்ம ஒவ்வொருத்தரும் பிறக்கும் பொழுது கர்ம வினையை சுமந்து கொண்டுதான் வருகிறோம். பட்டினியால் ஒரு இடத்திலே யாத்திரைகள், பசிவர ஒரு இடத்திலே மாத்திரைகள் என்பார் கவிஞர்னா காமராசன். அப்போ என்ன தீர்மானிக்கிறது, எதை தீர்மானிக்கிறது, யார் தீர்மானிக்கிறார்கள்? அப்போ அந்த முன் கூட்டிய வினையோடு நாம் பிறக்கிறோம். ஒரு குழந்தை பணக்கார வீட்டில் பிறக்கிறது, ஒரு குழந்தை குடிசையிலே பிறக்கிறது. குடிசையிலே பிறந்த குழந்தை என்ன பாவம் செய்தது? ஏதோ செய்திருக்க வேண்டும் இல்லையா? அப்போ அதுதான் அல்லவை. அந்த அல்லவையை தேய்க்கணும், குறைக்கணும். எப்படி? அறத்தை பெருக்கணும், புண்ணியத்தை பெருக்கணும். சாம்பார் ரொம்ப உப்பா இருக்கு, தண்ணியை ஊற்றணும். சாம்பார் ரொம்ப புளிப்பா இருக்கு, உப்பு போடணும். ஆக அல்லவை நம்முடைய கர்ம வினை. கர்ம வினைனா நாம் நம்முடைய முன்னோர்களிடமிருந்து பிறக்கிற பொழுது கொண்டு வருகிற பாவ மூட்டை, புண்ணிய மூட்டை, அதோடு தான் பிறக்கிறோம். வேற என்ன இதற்கு பதில் சொல்லுவது? அப்போ அந்த அல்லவை, கெட்ட வினைகளை, பாவத்தை தேய்ப்பதற்கு அறத்தை பெருக்க வேண்டும். அந்த அறத்தை பெருக்குவதற்கு என்ன செய்யறது? நல்லவை நாடி, நல்ல விஷயங்களை நோக்கி போக வேண்டும். நல்லவை நீங்க தான் நாடணும், கெட்டது உங்களை நாடும். ஆமா, கெட்டது இழுக்கும், நல்லதை நீங்க தான் போய் தேடி பார்க்கணும். இப்போ மதுக்கடை இருக்கிறது, இருக்கிறவங்க யாராவது கூப்பிடுறாங்களா வாங்க வாங்கன்னு? கிடையாதுல்ல. ஆனால் மோர் விற்கிறவங்க மோரோ மோருன்னு தெரு தெருவாக விற்கிறாங்கல்ல, ஏன் இப்படி? அப்போ மோரை விட மது நல்லதா? மக்கள் அங்கே கூடுறாங்களே. அப்படி அல்ல, நல்லவைகளை நீங்கள்தான் நாடி போக வேண்டும். இனிய சொல்லின் இனிய சொற்களை பேசுங்கள். கடுமையான கோபத்தை கூட இனிமையான பேச்சாக மாற்றி பேசுங்கள். மாற்ற முடியுமா? உதாரணம் சொன்னமே, மாற்ற முடியும். அந்த கோபத்தை உள்வாங்கி சிறிது நேரம் யோசித்து அதை வெளிப்படுத்துவீர்களேயானால் அதை சுவையாக சொல்லலாம், இனிமையாக சொல்லலாம். ஆனால் இப்போ இனிமையாக சொன்னா கேட்க மாட்டாங்களே, உரைக்காதே, உரைக்கிற மாதிரி சொல்லணும்ல. சொல்லலாம், சொல்லலாம், தாராளமாக சொல்லலாம். அப்படி சொல்லுவதற்கு ஒரு பயிற்சி வேண்டும். அந்த பயிற்சி தான் முக்கியம். அதுக்கு மனசு கட்டுப்பாடு வேண்டும், கோபப்படாமல் இருக்கணும். முன்கோபம் பலருக்கு அதிகம்.
உங்களுக்கு முன்கோபம் அதிகமாமே, போய் சொல்லி பாருங்க அவங்ககிட்ட, டக்குன்னு சட்டை பிடிச்சிருவாங்க. யார் சொன்னது? அதுவே தெரியுதில்ல அவருக்கு முன்கோபம் அதிகம்ன்ட்டு. அதனால முன்கோபம் இல்லாமல் இனிமையான சொற்களை பேசுவதற்கு கோபப்பட்டால் கூட அதை ஒரு பயிற்சியாக எடுத்துக்கணும். அதுக்கு ஆயிரம் உதாரணங்கள் சொல்றோம். அதனை அப்படி எடுத்துக்கொண்டோமேயானால் நம்முடைய சண்டைகள் சச்சரவுகள் குறைஞ்சு போயிடும். அதுக்கு எத்தனையோ உதாரணங்களை வரலாறு சொல்லுகிறது, வாழ்க்கை சொல்லுகிறது, இல்லைங்களா? அப்படி சொல்லிட்டோம்னா நல்லது. இப்போ வாழைக்காய் இருக்கு, வாழைப்பழம் இருக்கு. வாழைப்பழத்தை சாப்பிடலாம், வாழைக்காயை அப்படியே சாப்பிட முடியுமா? அப்போ வாழைப்பழங்கிறது தான் இனிமையான சொல். வாழைக்காய் இனிமையான சொல்லு கிடையாது, அது அப்படியே சாப்பிட முடியாது. அப்போ வாழைக்காய் மாதிரி கோபம், அதை கொஞ்ச நாள் பழுக்க போடணும், அல்லது கொஞ்ச நேரம் பழுக்க போட்டால் வாழைப்பழமாக மாறிடும், அப்புறம் அதை சாப்பிடலாம். அப்போ காத்திரு, பொறுமையாகிரு, எதனால் கோபப்படுகிறோம் என்பது குறித்து யோசி. அதனால தான் பல பேர் கோபத்தில் மௌனமாக இருப்பாங்க. முகத்தில் தான் தெரியும், பேச்சில் சொல்லவே மாட்டாங்க, முகத்தில் தான் தெரியும், வாயை திறந்து பேச மாட்டாங்க. ஏனென்றால் அவர்கள் அந்த மாதிரியான சொற்களை பேசினால் அதனுடைய விளைவு எதிர்மறையாக மாறிப்போகும். அப்படிதான் பண்ணுவேன், என்ன பண்ணுவேன் அப்படின்ட்டான்னா பையன், நீங்கள் திட்டுனதுக்கு மதிப்பெண் வாங்கலை, ஊர் சுத்துற அப்படின்னு திட்டுனதுக்கு. ஆகவே அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொலின். ஆகவே இதை ஒரு பயிற்சியாக மேற்கொள்ளுங்கள். கோபத்தை உள்வாங்கிக் கொண்டு அதை இனிமையான சொற்களால் வெளிப்படுத்துவது ஒரு பயிற்சி, அதை பயன்படுத்துங்கள். இப்ப காளமேக புலவர் சிவபெருமானை பார்த்து சொன்னாராம், பிட்டுக்கு மண் சுமந்து பெரம்படி பெட்டாயே, பிட்டுக்கு மண் சுமந்து பெரம்படி பட்டாயே. என்ன யாராவது அடித்தா எங்கள் அப்பா இருக்காங்க அம்மா இருக்காங்க வந்து கேட்பாங்க, சிவபெருமானே உனக்கு அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை, பாவம் நீ அப்படின்னு காளமேக புலவர் கிண்டல் பண்ணாராம். புரியுதா? சிவனுக்கு ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை அப்படிங்கிறத இப்படி சொல்றார் காளமேக புலவர். அந்த மாதிரி யோசித்து பாருங்கள், புரியும். அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொல்லின். நாளை மறுபடியும் கற்பது தமிழ் நிகழ்வில் குறளின் குரலுக்காக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.